அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Kumar T N P S C YouTube channel. நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி டெய்லியுமே தமிழ் பகுதியிலேருந்து டெஸ்ட் வச்சிட்ருக்கோம். ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் நாலு இயலுக்கு டெஸ்ட்டை முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஐந்தாவது இயல் பகுதியிலேருந்து டெஸ்ட்டு. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கேள்வி இருக்குது. நீங்கள் தான் அட்டன் பண்ண போகிறீங்க. அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்கள். சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம நாலு இயலுக்கு டெஸ்ட்டு பார்த்துட்டோம் இல்லையா? பார்க்காதவங்க, புதுசாக வந்த நண்பர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டு எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவுக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். அதையும் டெஸ்ட்டு போட்டு பார்த்துருங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். எல்லாருமே தயார் தானே? நான் கேள்விகளை கேட்டவுடனே நீங்கள் பதில்களை கமெண்டில் வேகமாக போட்டுவிட வேண்டும். சரி, கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்க. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான பதில் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார். அடுத்த கேள்வி, உச்சரிப்பில் சிறிதளவு மட்டும் வேறுபாடு உள்ள ஒலிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உச்சரிப்பில் ரொம்ப சின்ன வேறுபாடு மட்டும்தான் இருக்கும். இதுக்கான பதில் மயங்கொலிகள். அடுத்த கேள்வி, அறிவு கூட்டல் உடைமை சேர்த்து எழுதுக. ரொம்ப சிம்பிள் தான், பார்த்தவொடனே ஆன்சர் சொல்லிடணும். விடை அறிவுடைமை. அடுத்த கேள்வி, தாள் என்ற சொல்லின் பொருள் என்ன? தாள் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. தாள்னா நாக்குன்னு அர்த்தம். தாள் என்றால் நாக்கு. அடுத்த கேள்வி, தமிழில் உள்ள மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? தமிழில் உள்ள மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான விடை எட்டு எழுத்துக்கள் உள்ளது. அடுத்த கேள்வி, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களின் அடியை தொடுவதால் எந்த எழுத்து தோன்றும்? நாக்குடைய ரெண்டு பக்கங்களும் தடிச்சு மேற்பல்லுடைய அடியை தொடுவதால் தோன்றும் எழுத்து என்ன? இதற்கான பதில் இந்த லகரம் தோன்றும். இந்த லா அப்படிங்கிற எழுத்து உருவாகும். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது எந்த நூலை குறிக்கும்? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது எந்த நூலை குறிக்கும்? இதற்கான பதில் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவைனா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் எந்த எழுத்து தோன்றும்? நாக்கோட நுனி மேல் நோக்கி வளைந்து வருடும், அப்ப எந்த எழுத்து தோன்றும்?
இதற்கான பதில் இந்த லகரம் தோன்றும், இந்த லா என்ற எழுத்து தோன்றும். அடுத்து ஒரு சிம்பிளான கொஷின் தான். உதிர்த்த, இதற்கான எதிர்ச்சொல் அறிக. உதிர்த்த, இதுக்கான எதிர்ச்சொல் மறைந்த என்பது சரி. அடுத்தது பத்தாவது கேள்வி, மயங்கொலி பிழைகளற்ற சொற்றொடரை தேர்ந்தெடுக்கவும். எதில் மயங்கொலி பிழை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். டக்குன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? விடை மூன்று தான் சரி. என்ன தவறுனா இங்கே பாருங்கள், இந்த மூன்று சுழி இன் வரக்கூடாது, என் அப்படிங்கிற இடத்துல வரக்கூடாது. அதே மாதிரி மலர்களில் இந்த லா வரக்கூடாது, மனம்னா ரெண்டு சுழி நா வரக்கூடாது. இப்படி வந்தால் தப்பு. இதுதான் சரி. அடுத்த கேள்வி, பொருள் வேறுபாடு அறிந்து தகுந்த சொற்களால் நிரப்புக. போரில் பயன்படுத்தப்படுவதும் வாள்தான், பூனைக்கு உள்ளதும் வாள்தான். ஆனால் எந்த இல் வரும்? அதுதான் வந்து குழப்பம். கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை போரில் பயன்படுத்தப்படுவது இந்த வாள், பூனைக்கு உள்ளது இந்த வாள். இதுதான் சரி. அடுத்த கேள்வி, பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது என்ன ஆகும்? பொறுத்து கொண்டா நல்லதுதான், ஆனால் இங்கே கேட்கறது என்ன என்று அழைக்கப்படும். இதற்கான பதில் பொறை என்பது சரி. பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை அப்படின்னு அழைக்கப்படும். அடுத்த கேள்வி, வானம், இந்த வானம், இதற்கான பொருள் வேறுபாடு அறிக. மூன்று சுழினா இரண்டு சுழினா. விடையை பார்க்கலாங்களா? இந்த வானம் அப்படின்னா வான வெடி, அதை குறிக்கும். அதாவது திருவிழாவில் பட்டாசு வெடிப்பாங்கள்ல, வானம் விடுவாங்கள்ல, அதுக்கு வரும். இந்த வானம் என்றால் ஆகாயம் என்று பொருள். இதுதான் சரி. அடுத்தது ஒரு சிம்பிள் கொஷின், பாட்டிசைத்து பிரித்து எழுதுக. பாட்டிசைத்து, இதற்கான பதில் பாட்டு கூட்டல் இசைத்து என்பது சரி. அடுத்த கேள்வி, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பிறந்த ஊர் எது? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் ஆன்சரை கண்டுபிடிச்சிருவீங்க. கொஞ்சம் இன்டைரக்டாக கொடுத்து கொஞ்சம் குழப்பற மாதிரி கேட்போம்னு கேட்டிருக்கேன். விடையை பார்க்கலாமா? விடை கயத்தூர் என்பது சரி. களத்தூர்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். அடுத்த கேள்வி, ஆசாரக்கோவை பாடலில் வரும் நல்ல கருத்துக்கள் எத்தனை? அதில் பார்த்தீங்கன்னா சொல்லும் வித்துன்னு கொடுத்துருப்பாங்க, வித்து என்ற விதைகள்னு சொல்லியிருப்பாங்க. விடை எட்டு நல்ல கருத்துக்கள், எட்டு நல்ல கருத்துக்கள். அடுத்த கேள்வி, விலை விலை விலை, இந்த எழுத்துக்கான பொருள் அறிக. இந்த விலைனா என்ன, இந்த விலைனா என்ன, இந்த விலைனா என்ன, இதை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா?
இந்த விலைனா பொருளுடைய மதிப்பு, பொருளுடைய ப்ரைஸு. இந்த விலைனா உண்டாக்குதல், விளைவித்தல். இந்த விலைனா விரும்புதல். இதுதான் சரி. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடுக. திருவள்ளுவர் ஆண்டை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, திருவள்ளுவர் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தாருன்னு சொல்கிறாங்க. அதனால் முப்பத்தி ஒரு ஆண்டுகளை கூட்டிக்கிட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ஆண்டோட கூட்டிக்கிட்டிங்கன்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. இங்கே விடை ரெண்டாயிரத்தி ஐம்பது என்பது சரி. அடுத்த கேள்வி, மகர சங்கராந்தி என்ற பெயரில் அறுவடை திருநாளை கொண்டாடும் மாநிலத்தில் பொருந்தாதது எது? எந்த மாநிலத்தில் இந்த பேரில் கொண்டாட மாட்டாங்க, அதான் கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா வரும் கரெக்டு, கர்நாடகா வரும் கரெக்டு, உத்தரப்பிரதேசம் கரெக்டு, பீகார் வராது. அதனால் பொருந்தாதது பீகார் தான் பொருந்தாதது. அடுத்த கேள்வி, ஆசாரக்கோவை என்ற நூலில் காணப்படும் வெண்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? இதில் இருக்கிறது எல்லாமே வெண்பா தான். எத்தனை வெண்பா இருக்குன்னு கேட்குறாங்க. சிம்பிளான கொஸ்டின் தான். விடையை பார்க்கலாமா? நூறு வெண்பாக்கள் உள்ளது. நூறு வெண்பாக்கள் உள்ளது. அடுத்த கேள்வி, பண் என்ற சொல்லின் பொருள் அறிக. பண் அப்படின்னா என்ன? இதற்கான பதில் பண் அப்படின்னா இசைன்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நன்னூல் என்பது சரி. அடுத்த கேள்வி, ஆசாரக்கோவை எந்த நூல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது? ஆசாரக்கோவை என்பது எந்த நூலுக்குள்ளே வரும்? இதான் கேள்வி. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மயங்கொலி எழுத்துக்கள் அல்லாத இணையினை தேர்ந்தெடுக்கவும். எது மயங்கொலி எழுத்து அல்ல? முன்னாடியே நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? மயங்கொலி எழுத்துக்கள் எட்டுன்னு பார்த்தோம். அதில் எது வராதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மூன்றும் வரும், இந்த மூன்றும் வரும், இந்த ரெண்டும் வரும், இந்த மூன்று வராது. இது மயங்கொலி எழுத்து அல்ல. அடுத்த கேள்வி, இந்த இலைனா என்ன, இந்த இலைனா என்ன, இந்த இலைனா என்ன? இதற்கான பொருள் வேறுபாடை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? சிம்பிள் தான். இந்த இலைனா செடியுடைய உறுப்பு, செடியிலிருந்து வரக்கூடிய இலை. இந்த இலைனா மெலிந்து போதல், இந்த இலைனா நூல் இலை. இதுதான் சரி. அடுத்த கேள்வி, முத்தேன் இந்த தொகை சொல்லில் பொருந்தாததை கண்டறிக. முத்தேன்னா மூன்று தேன். அந்த மூன்று தேனில் எது வரும் எது வராது அதை கண்டுபிடிக்கணும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன் இந்த மூணும் சேர்ந்து தான் முத்தேன். காட்டுத்தேன் வராது, இது தவறு. அடுத்த கேள்வி, இந்த லா என்பது டேஸ் என அழைக்கப்படுவது இலக்கண மரபு. நல்லா கவனிங்க, இலக்கண மரபுப்படி இந்த லாவை எவ்வாறு அழைப்பார்கள்? இதுதான் கேள்வி. விடையை பார்க்கலாமா? விடை மகர லகரம்னு சொல்லுவாங்க. மா மாதிரி இருக்கிறதுனால மகர லகரம்னு இலக்கண மரபுப்படி சொல்லுவாங்க. நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் எந்த எழுத்து பிறக்கிறது? நாக்கோட நுனி மேல்வாய் அன்னத்தோட நுனி பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து இந்த நகர எழுத்து. நல்லா கவனிங்க, மூன்று சுழி நா எங்கே உருவாகுது? நடுப்பகுதியில் உருவாகிறது. அடுத்த கேள்வி, முற்காலத்தில் போகி பண்டிகை எந்த திருவிழாவாக கொண்டாடப்பட்டது? முற்காலத்தில் கொண்டாடி இருக்காங்க. போகி பண்டிகைன்னு பேர் கிடையாது, இந்திர விழான்னு பேர். இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இது உங்களுக்கான கேள்வி. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம். அடுத்த கேள்வி, முருகன் வீட்டின் மேல் ஏறி அருகிலுள்ள அழகிய ஏரியை பார்த்தான். ரெண்டுமே ஏரி தான், ஆனால் எந்த சொல் வந்து எங்கே வரும்? இதை கரெக்டாக சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடை, இந்த ஏரினா வீட்டுக்கு மேலே ஏறுறது, இந்த ஏரினா நீர்நிலை. இதுதான் சரியாக வரும். அடுத்த கேள்வி, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் எந்த பகுதியை தொடுவதால் இரண்டு சுழி நகரம் பிறக்கிறது? நம்ம முன்னாடி பார்த்தோம். முன்னாடி என்ன பார்த்தோம்? நடுப்பகுதியை டச் பண்ணால் மூன்று சுழி நா என்ற எழுத்து உருவாகுதுன்னு பார்த்தோம். இங்கே நல்லா கவனிங்க, முன்பகுதியை டச் பண்ணால் இரண்டு சுழி நா என்ற எழுத்து தோன்றும். நன்கு கவனியுங்கள், நாக்கோட நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை டச் பண்ணால் இரண்டு சுழி எழுத்து, நடுப்பகுதியை டச் பண்ணால் மூன்று சுழி எழுத்து. அடுத்த கேள்வி, தாலாட்டு பிரித்து எழுதுக. தாலாட்டு இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தாள் கூட்டல் ஆட்டு என்பது சரி. தாள்னா நாக்கு, நாக்கை ஆட்டுதல். தாலாட்டு என்பது தாள் கூட்டல் ஆட்டு. அடுத்த கேள்வி, நாவின் நுனி எதன் அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் பிறக்கிறது? நல்லா கவனிச்சிங்களா? மூன்று சுழி நானா நடுப்பகுதி, இரண்டு சுழி நானா முன்பகுதி. இந்த நாவுக்கு மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை நாக்கோட நுனி தொடுவதால் உருவாகிறது. மேல்வாய் பல்லின் அடிப்பகுதி. அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் என்றைக்கு? என்னைக்கு திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது?
இதற்கான பதில் தை முதல் நாள். தை முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும். அடுத்த கேள்வி, மாடு என்ற சொல்லின் பொருள் என்ன? மாடு என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான பதில் மாடுனா செல்வம்னு அர்த்தம். அடுத்த கேள்வி ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டோட எத்தனை ஆண்டை கூட்டிக் கொள்ள வேண்டும்? நல்லா கவனிங்க, கூட்டிக்க வேண்டும், கழிச்சிடக்கூடாது. விடை முப்பத்தி ஒரு ஆண்டுகளை கூட்டிக்கணும், சரிங்களா? கழிச்சிடக்கூடாது. இப்போ இருக்கிற ஆண்டோட முப்பத்தி ஒரு ஆண்டை கூட்டிக் கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகிறது? திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் நாள், திருவள்ளுவர் பிறந்த தினம் தை இரண்டாம் நாள். அடுத்த கேள்வியை பாருங்க. பட்டுப்போன மரத்தை காண என்ன தரும்? இது சிம்பிள் தான், துன்பம் தரும். அடுத்தது கலைச்சொற்களை பொருத்துக. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குங்க. இப்படியே பார்க்கலாமா? டிஃபன்னா சிற்றுண்டி, ஸ்கல்ப்சர்ஸ்னால் சிற்பங்கள், சிப்ஸ்னா சில்லுகள், மேக்கப்னா ஒப்பனை. அப்போ விடை டிசிபிஏ, இதான் ஆன்சர். அடுத்த கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, பல்லவரசன் நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன் என்ற பெயரும் உண்டு. காரணம், விற்போரில் சிறந்தவர். இரண்டுல எது சரி? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, இவர் விற்போரில் சிறந்தவர் கிடையாது, மற்போரில் சிறந்தவர். அதனால் இங்கே தவறு வந்திருக்கு. அடுத்த கேள்வி, மோப்பக்குழையும் என்ற இந்த திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டுள்ள மலர் என்ன? மோப்பக்குழையும்னு ஒரு திருக்குறள் இருக்குது, அதில் எந்த மலரை பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை அனிச்ச மலரை பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, மாமல்லன் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? மாமல்லன் என்பவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? இதுக்கான பதில் ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவர், ஏழாம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வி, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை. இது வந்து திருக்குறள் வரி. இதில் பயின்று வந்துள்ளது எது? என்னென்ன வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். மோனை, எதுகை, இயைபு, முரண், எது வந்திருக்கு? விடையை பார்க்கலாங்களா? மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது, இங்கே ஒன்றி வந்திருக்கு, அப்போ மோனை வந்திருக்கு, கரெக்டு. அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை வந்திருக்கு, கரெக்டு. இறுதி எழுத்து ஒன்று வந்தால் இயல்பு, ஒன்றி வரல. எதிரும் புதிருமான சொற்கள் வந்தால் முரண், அதுவும் வரல. அப்போ இது வரல, மற்ற ரெண்டும் வந்திருக்கு. அடுத்த கேள்வி, சிற்பக்கலையின் உச்சம் எனப்படுவது எது? சிற்பக்கலையின் உச்சம் என அழைக்கப்படுவது அர்ஜுனன் தபசு. அடுத்த கேள்வி, பயன் கூட்டல் இலா சேர்த்து எழுதுக. பயன் கூட்டல் இலா சேர்த்து எழுதுனீங்கன்னா பயனிலா என்று கிடைக்கும். பயனிலா. அடுத்த கேள்வி, அர்ஜுனன் தபசு இதன் மற்றொரு பெயர் என்ன? அர்ஜுனன் தபசுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிற்பக்கலையின் உச்சம். இதனுடைய மற்றொரு பெயர் பகீரதன் தவம். பகீரதன் தவம். அடுத்த கேள்வி, ஊக்கமது கைவிடேல் என்றவர் யார்? ஊக்கமது கைவிடேல் என்று சொன்னவர் யார்? இப்படி சொன்னவர் ஔவையார். அடுத்த கேள்வி, சிற்பக்கலை வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? இதற்கான விடை நான்கு வகைப்படும். அடுத்த கேள்வி, அறுவடை திருவிழாவை லோரி என்று கொண்டாடும் மாநிலம் எது? ஒரு மாநிலத்தில் லோரிங்கிற பேரில் மட்டும் கொண்டாடுறாங்க, அது எந்த மாநிலம் கேட்குறாங்க. விடை பஞ்சாப். பஞ்சாப்ல லோரின்னு பேர். அடுத்த கேள்வி, நான்கு சிற்பக்கலை வடிவமைப்புகளும் காணப்படும் ஒரே இடம் எது? நான்கு சிற்பக்கலை வடிவமைப்புகளும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். மாமல்லபுரத்தில் மட்டும்தான் இருக்குது. அடுத்த கேள்வி, அறுவடை திருவிழாவை உத்தராயன் என்று கொண்டாடும் மாநிலம் எது? உத்தராயன்னு ரெண்டு மாநிலம் கொண்டாடுது, அது எதுன்னு கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோவுக்காக லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராஜஸ்தான் மற்றும் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் குஜராத் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா உத்தராயன் அப்படிங்கிற பேரில் கொண்டாடுறாங்க. அடுத்த கேள்வி, கடைசி கேள்வி, தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் என அழைக்கப்படுவது எது? தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் மாமல்லபுரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவை நம்ம முடிச்சிட்டோம். நாளைக்கு வீடியோ காலையில் ஐந்து மணிக்கு ஷார்ப்பாக உங்களுக்கு வந்துடும். மறக்காமல் அடுத்த இயலை படிச்சுட்டு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.